ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ணாவும் இந்துமதியும் வந்து மறு வீட்டுக்காக வந்திருக்காங்களா. அவங்க பார்த்தோம்னா தன்னுடைய ஜோடி பொருத்தம் எப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரியா வந்து அவங்க ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டுட்டு இருக்கவும், அப்போ கர்ணாவும் இந்துமதியும் வந்து அவங்க சூப்பரான பதிலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுகுணா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும், அப்போ அடுத்து சுகுணா வந்து இன்னொரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ இந்துமதிகிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து காதலிச்சிங்களா, எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சந்திப்பு இருந்தது, அதுக்கப்புறமா 6 மாசத்துல நீங்கள் எப்படிலாம் வந்து சந்திச்சுக்கிட்டீங்க, உங்கள் காதலை நீங்கள் எப்படி வளர்த்தீங்கன்னு எனக்கு சொல்லுங்க அப்படிங்கவும், இது கிட்டதுமே எல்லாருமே அம்மா சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கும் போது அப்போ இந்துமதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, நாங்கள் வந்து ரெண்டு பேரும் 6 மாதம் காதலிச்சோமா, இது வேறையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஒரு பொய் சொல்ல போக அடுத்தடுத்து பொய்யா சொல்ல வேண்டியது இருக்கு. அது இந்த சுகுணா ஏன் தான் இப்படிலாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காளோ தெரியல அப்படின்ட்டு இருக்கவும் உடனே சுகுணா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன இந்துமதி, 6 மாதம் நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னேன்ல, உங்களுடைய காதல் ஃபர்ஸ்ட் வந்து எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு இந்த கதையை சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே இந்துமதி சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சோம் அப்படின்னு அவங்க பொய்யா வந்து அவுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கேட்டுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே கர்ணா வந்து யோசிக்கிறாங்க, என்னது நம்மளுடைய முதல் சந்திப்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுதா, ரெண்டு பேரும் சந்திக்கும் போதே சண்டையோட தான் சந்திச்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்துமதி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல அப்போ வந்து கர்ணா வந்து நினச்சி பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ என்ன இப்படி வந்து பொய்யை மூட்டை மூட்டையாக கட்டி அவுத்து விட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு. அப்போ சுகுணா ஒரு கட்டத்தில் இந்துமதி இப்படி சொல்றதை பார்த்துட்டு அவங்க எரிச்சல் அடைகிறாங்க. என்னது இவ இப்படிலாம் பேசிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் அடைவோம். அடுத்து சுகுணா பார்த்தோம்னா அவங்க அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றதுக்காக போகும்போது அப்போ வந்து இந்துமதி வந்து பார்த்துருந்தாங்க. ஓஹோ, நீ இதெல்லாம் வந்து திட்டம் போட்டு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இந்துமதியை பார்த்ததுமே சுகுணா வந்து ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. நீ இப்போ தானே தெரியுது இங்கே எதுக்கு வந்திருக்கிறேன்னு, அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எப்படி இருக்கணும்னு நீ சொல்றதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படி தானே அப்படிங்கவும் உடனே ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே வீட்டில் எப்படி இருக்கீங்கன்னு உங்கள் அப்பா கிட்ட நான் வந்து சொல்றதுக்காக தான் வந்தேன், ஆனால் நான் நேரடியாக சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் நான் இப்படிலாம் பண்ணுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒற்றுமை இல்லாமல் எப்படிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு உங்கள் அப்பாவுக்கு தெரியப்படுத்தணும்ல அப்படிங்கவும் உடனே இந்துமதி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு சந்தோஷமாக நடிச்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இப்படி அவங்க வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவர் சந்தோஷப்படுறதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் நீ இதை வந்து எங்கள் அப்பா கிட்ட சொல்லணுன்ட்டு வந்திருக்கிறேல்ல, உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அப்படியா அதே தான் பாத்திரலாம் அப்படிங்கிறாங்க. இங்கிருந்து போறதுக்குள்ளேயும் நான் வந்து எப்படியாவது பாரு உங்களை உங்க அப்பா கிட்ட நான் மாட்டி விடுதுன்னு சொல்லிக்கிட்டு போகவும் அதே நான் பாத்திரலாம் அப்படின்னு இந்துமதி சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க இந்துமதிக்கும் கர்ணாவுக்கும் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ மாப்பிள்ளை சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டைனிங் டேபிள் வந்து பக்கத்து வீட்டுல இருந்து அவங்க ஒரு டேபிள் எடுத்துட்டு வராங்க இந்துமதியோட அப்பா. இங்க பார்த்தோம்னா கர்ணா கீழே உட்காந்துருக்கவும், என்ன மாப்பிள்ளை கீழே உட்காந்துருக்கிறீங்க, உங்களுக்காக தான் பக்கத்து வீட்டுல இருந்து இந்த டைனிங் டேபிள் நான் வாங்கிட்டு வந்தேன், நீங்க வசதி உள்ளவர், நீங்க கீழே உட்காந்து சாப்பிடலாமா, இந்த டைனிங் டேபிள்ல தான் உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க இந்துமதி நினைச்சு பார்க்குறாங்க, கர்ணா அங்கே இந்த வீட்டில் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனாலும் வந்து அவங்க இந்துமதி அதை ஒன்றும் காட்டிக்காமல் அவங்க இருக்கவும் அப்போ இந்துமதியோட அப்பா வந்து வலுக்கட்டாயமாக சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் டைனிங் டேபிளில் தான் சாப்பிடணும், கீழே தான் உட்காரக்கூடாது அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மாமா, நான் எப்போவுமே கீழே தான் உட்காந்து சாப்பிடுவேன், எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கவும், வசதி இருந்தாலும் ஆனால் எவ்வளோ எளிமையாக இருக்கிறீங்க அப்படின்னு இந்துமதியோட அப்பா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், சரி மாப்பிள்ள பெட்ஷீட்டாவது நான் விரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள எந்திக்க சொல்லிட்டு பெட்ஷீட்டு விரிச்சு கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு பெரிய இலையை போடவும், இவ்வளோ பெரிய இலையை அப்படின்னு வந்து கர்ணா கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து இந்துமதியோட அத்தை சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இந்த ஒரு இலை உங்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த ஒரு இலையில தான் நீங்கள் ரெண்டு பேரும் எதிர்க்க எதிர்க்க உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கவும் இதுதான் வந்து எங்களுடைய வழக்கம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பெரிய இலையை போட்டு அவங்க இந்துமதியும் கர்ணாவையும் சாப்பிட வைக்கவும், என்ன மாப்பிள்ளை நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, இந்துமதிக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கர்ணா பார்க்குறாங்க, என்ன மாப்பிள்ளை ஊட்டி விடுங்க உங்கள் பொண்டாட்டிக்கு தானே அப்படிங்கும்போது உடனே இந்துமதிக்கு அவங்க சாப்பாடு ஊட்டி விடவும், என்ன இந்துமதி உங்ககிட்ட வர சொல்லணுமா, நீ மாப்பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டி விடு அப்படிங்கும்போது உடனே இந்துமதியோட அப்பா வந்து சுகுணா கிட்ட சொல்றாங்க, என்னம்மா மறு வீட்டுக்கு எப்படிலாம் வந்து இருக்கணும்னு சொல்லி பார்க்கணுதான் வந்திருக்கிற, அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா, இதெல்லாம் நீ போட்டோ எடுமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுகுணாவும் எரிச்சலோட அந்த போட்டோலாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவளை எப்படியாவது மாட்டி விடணும்னு சொல்லிட்டு இருக்குமோ உடனே வந்து அங்க இந்துமதியோட அத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாருங்க மாப்பிள்ள கடைசியில கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு போங்க, அது இந்துமதி சாப்பிடணும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சுகுணா வந்து ஆமா ஆமா எங்க அக்கா கூட எங்க மாமா சாப்பிட்டதுல தான் அவ சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ஆமா எல்லாம் தான் வழக்கம், புருஷன் சாப்பிட்டதை பொண்டாட்டி சாப்பிடுறது வழக்கம் தான் அப்படிங்கவும் உடனே வந்து கர்ணா நினைச்சு பாக்குறாங்க, இந்துமதிக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிடுறது பிடிக்காது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். உடனே இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க, ஐயோ இப்ப இவன் சாப்பிட்ட எச்ச வர நான் சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப கர்ணா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க இது வரைக்கும் நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன், ஆனா நான் சாப்பிட்ட எச்செல்லாம் அவ சாப்பிடக்கூடாது, அது எனக்கே சுத்தமா பிடிக்காது, நீங்க எந்த காலத்துல இருக்கிறீங்க, இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லவும் சரிதான் மாப்பிள்ள உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுறலாம் அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே சுகுணா நினைக்கிறாங்க, எப்படியாவது வலுக்கட்டாயமா இவளை சாப்பிட வைப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இவங்க என்னன்னா கர்ணா சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலடையவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பிரியா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது, நம்ம வந்து ஃபோட்டோவே எடுக்கல, கல்யாணத்துக்கு கூட கல்யாணம் முடிஞ்சதுமே நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க, அதனால இப்போ நம்ம எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கவும் உடனே சுகுணா இப்போ பாரு மாட்டிக்கிடுவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இங்கே பாருங்க மாமா நீங்களும் இந்துமதியும் ரொமான்ஸாக இருந்து ஃபோட்டோ எடுக்கணும், அதனால ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக இருக்கணும், நானே ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் ஃபஸ்ட்டு இந்துமதி வந்து அதெல்லாம் ஒன்று வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ கர்ணாவும் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சுகுணா வந்து இந்த விஷயத்தில் நான் கண்டிப்பாக மாட்டி விட்டுருவேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ இந்துமதி வந்து சுகுணாவோட பிளானாக புரிஞ்சுக்கிட்டுதாங்க, ஓஹோ எங்களை சிக்க வைக்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறியான்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா இந்துமதி அவங்க கர்ணாவோட நெருக்கமாக இருக்கிற மாதிரிக்கு ஃபோட்டோவுக்கு அவங்க போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை சுகுணா பார்த்ததுமே வெறுப்படைகிறாங்க. ஐயோ, இவ இப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா, இவ வந்து நெருக்கமாக இருக்க மாட்டான்னு சொல்லிலாம் நம்ம நினச்சோம், இவ என்னன்னா நம்மளை வெறுப்பேற்றதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளன்னு சொல்லிட்டு சுகுணாவுக்கு சரியான ஒரு ஆப்பு வச்சு விட்டுருந்தாங்க இந்துமதி. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ஜெயந்தியை தான் காட்டுறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து எங்கே கொஞ்ச நேரமாக சுகுணாவை காணவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கேட்குறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து நினைக்கிறாங்க, ஐயோ சுகுணா வந்து அங்கே போயிருக்கான்னு சொன்னாக்கி இவ அவ்வளோதான் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா, அதனால சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் வந்து அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு போய் சொல்லியிருந்தாங்க. என்னம்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காளா, அவளுக்குன்னு ஃப்ரெண்டே கிடையாது, அப்படி இருக்கும்போது அவள் எப்படி போனா, அது மட்டும் இல்லாமல் அவள் வீட்டை விட்டு எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டா, ஆனால் இப்போ என்னன்னா என்கிட்ட சொல்லாமல் போயிருக்கிறாள் அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க அம்மா திரு திருன்னு முழிக்கிறத பார்த்துட்டு இவங்க ஏதோ பொய் சொல்கிற மாதிரிக்கே தெரியுது அப்படின்னு ஜெயந்திக்கு சந்தேகம் வருது. அடுத்ததாக பார்த்தோம்னா சுகுணாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் சுகுணா ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ ஜெயந்திக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. உடனே அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, ஒழுங்கா மரியாதையா சுகுணா எங்கே போயிருக்கான்னு சொல்லு அப்படிங்கவும் அப்போ அவங்க அம்மா என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறாங்க. அவளுக்கு ஏதோ புது ஃப்ரெண்டு இப்போ பிடிச்சிருக்கிறா, அங்கே தான் போயிருக்கிறா அப்படிங்கவும் அப்போ உன் ஃபோன்ல இருந்து நீ பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க பண்ண மாட்டோம் அப்படிங்கும்போது அப்போ வந்து அவங்க அம்மாவோட ஃபோன்லேயே இருந்து சுகுணாவுக்கு பண்ணவும் உடனே வந்து சுகுணா வந்து சொல்லுங்கம்மா, அதுதான் நான் இங்கே இருக்கிறோம்ல, கொஞ்ச நேரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களை எப்படியாவது வந்து மாட்டி விடுறதுக்காக தான் நான் போயிருக்கிறேன், ஆனால் இந்துமதி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காமா அப்படின்னு அவங்க அம்மாட்ட பேசுறதா நினைச்சிட்டு அவங்க எல்லாத்தையும் வந்து உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. இது கேட்டதுமே ஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து ஃபோனை கட் பண்ணதுமே அவங்க அம்மாவை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அம்மாவும் பொண்ணு சேர்ந்துக்கிட்டு அங்கே வந்து இப்படிலாம் பண்றதுக்காக போயிருக்கிறீங்களா, அந்த இந்துமதி பொண்ணு எவ்வளோ நல்ல பொண்ணு, அவளை மாட்டி விடுறதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா, அவங்க அப்பா வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு, ஆனா நீங்க என்னன்னா அம்மாவும் பொண்ணு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, ஒழுங்கு மரியாதையா அவளை உடனடியாக அங்க வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அம்மாவும் வந்து ஜெயந்திக்கு பயந்துகிட்டு சுகுணாவுக்கும் ஃபோன் பண்றாங்க. அங்க புவனா நீ உடனே இங்க கிளம்பி வா அப்படிங்கும்போது என்னம்மா இப்பவுமே நான் கிளம்பி வர்றதுக்கா, அதெல்லாம் முடியாதுமா அப்படிங்கும்போது நான் தான் சொல்றோம்ல நீ கிளம்பி வந்துரு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து புவனாவும் சரிதாம்மா நீ சொன்னேன்னா ஏதாவது காரணம் இருக்கும் நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு புவனா சரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் வந்து அம்மாவும் பொண்ணும் அவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது திட்டம் போட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா உண்டு இல்லைன்னு பண்ணிடும் அப்படின்னு ஜெயந்தி திட்டிட்டு போகவும் உடனே சுகுன் அவங்க ஜெயந்தியோட அம்மா நினைக்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், இந்துமதியும் கர்ணாவும் சேர்ந்து வாழ விட மாட்டோம், அது மட்டும் இல்லாமல் கர்ணா என் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதாவது புவனாவை கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதுக்காக நான் என்னன்னாலும் பண்ண வேண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க புவனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ எங்கே பார்க்கும்போது வந்து திவாகரையும் கிருபாவையும் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க அப்பாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து டாக்டர் வந்து சரி நீங்கள் தாராளமாக அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.